திட்டத்தை மேலும் 3 மாதம் நீடிக்க கோரிக்கை எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள அயலக தமிழர் நல வாரியத்தின் கட்டணமில்லா அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை மேலும் 3 மாதம் நீட்டிப்பதற்கு அயலக தமிழர்கள் தற்போது கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளையின் குவைத் மண்டல செயலாளர் வீரமணி என்பவர் மின்னஞ்சல் வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள அயலக தமிழர்கள் நல வாரியத்தின் கட்டணமில்லா அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை 3 மாதத்திற்கு நீட்டிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் அனுப்பியிருக்கிறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை கட்டணமில்லா நலவாரிய அட்டை வழங்குவதற்கு பெறுவதற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்த நிலையில் மேலும் 3 மாத காலத்திற்கு இந்த சேவையை நீட்டிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். வளைகுடா நாடுகளில் 50 வயதுக்கும் மேற்பட்டோர் அதிக அதிக அளவிலே பணியாற்றி வருவதால் அடையாள அட்டையின் வயது வரம்பு 55லிருந்து 65ஆக உயர்த்தி தர வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அடையாள அட்டை குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை. அடையாள அட்டை குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு விழிப்புணர்வு செய்யும் பணியில் தற்போது ஈடுபட்டிருப்பதாகவும், இதனால் இந்த 3 மாத காலத்திற்கு திட்டத்தை நீட்டித்து தர வேண்டும் என அவர் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மருத்துவ காப்பீடு மூலம் வெளிநாடு மற்றும் தமிழ்நாட்டில் எங்க சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவமனைகள் இருக்கிறது என்கிற பட்டியலையும் தெரிவிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் விண்ணப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நலவாரியத்தில் கல்வி, விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடு, திருமண உதவி உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்காகத்தான் அந்த அறக்கட்டளையானது, அந்த நலவாரியமானது ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு சார்பிலே சில மாதங்களுக்கு முன்பாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் பணியாற்றக்கூடிய தமிழர்களுக்காக இந்த நலவாரியம் அமைக்கப்பட்டது. இந்த அயலக தமிழர் நலவாரியத்தின் சார்பில் பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த விண்ணப்பங்கள் இணைய வழியிலே விண்ணப்பம் செய்வதற்கு ஆகஸ்ட் 15 வரை கட்டணமில்லா சேவை என்பது அறிவிக்கப்பட்டது. ஆகஸ்ட் 15க்கு பிறகு 200 ரூபாய் செலுத்தி அந்த சேவையை பெற முடியும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இவர்கள் அந்த இலவச கட்டணமில்லா சேவையை மேலும் 3 மாத காலத்திற்கு நீட்டிக்க வேண்டும். 3 மாத காலத்திற்குள் நீட்டித்தால் வெளிநாடு வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக பயன்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த மின்னஞ்சல் வாயிலாக, அந்த கடிதத்தின் வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார் மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.